சோதரம் ஆண்டவரே, சோதரம் அப்பா, உமக்கு கோடான கோடி சோத்திரங்களை செலுத்துகிறோம் ஆண்டவரே. என் அன்பு தகப்பனே, இந்த கால வேளையை அப்பா பாடலோடு துதியோடு அப்பா ஆரம்பிக்க செய்த கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம், கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்திலும் கூட உம்முடைய சத்தத்தை அப்பா இந்த நாவினால் பேச செய்த கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். தேவாதி தேவனே, முழுக்க முழுக்க ஆவியானவர் மனிதரை மறைத்து அப்பா உம்முடைய சத்தத்தை வெளிப்பட செய்ய போற கிருபைகளுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சோதரம் பாருங்க, நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். இந்த வசனம் கொஞ்சம் முரண்பாடா இருக்கும், கொஞ்சம் முரண்பாடா இருக்கும். ஆபத்துக்கு யாராவது பயப்படாம இருப்பாங்களா? ஆபத்துக்கு யாராவது பயப்படாம இருப்பாங்களா? யாராவது வலிக்கு அழாம இருப்பாங்களா? ஆனா வேதம் சொல்லுகிறது, ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். இந்த காலம் பாருங்க, ஆபத்து நிறைந்தது. ஏசப்பா வரப்போறாங்க. கடைசி காலம், மிக மிக கடைசி காலம் பாருங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுது, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். காஷ்மீருக்கு சுற்றி பார்ப்பதற்கென்று எல்லா இடத்துலயும் வெயிலா அடிக்குதே, காஷ்மீர்ல பனியா இருக்குமே, குளிரா இருக்குமே என்று பணத்தை எல்லாம் சேர்த்து வைத்து சுத்தி பார்க்க போறாங்க. அந்த யுத்தத்தை பார்த்தீங்கன்னா ஏன் எதற்கு என்று தெரியாமல் 20 பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள். உலக நாடு திரும்பி பார்க்குது. அமெரிக்க அதிபர் சொல்லுகிறார், இந்த தீவிரவாதத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று. ரஷ்ய அதிபர் பேசுகிறார், இந்த தீவிரவாதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இந்தியாவில் இந்த யுத்தம் தேவையில்லாதது என்று. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் பேசுகிறார், இந்த யுத்தத்திற்கு நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அநியாயமாக மக்கள் கொல்லப்பட்டார்கள் என்று. இது ஆபத்து தான், ஆபத்து தான். யாராவது சுற்றுலாக்கு போனவர்கள் மரித்து போனார்கள் என்று சொன்னால் இந்த செய்தியை கேட்க முடிகிறதா? உலக நாடே திரும்பி பார்க்கிறது. அப்பா சொல்றாரு, நீதிமொழிகள் 1:33, ஆபத்திற்கு நீ பயப்பட மாட்ட மகனே, ஆபத்திற்கு பயப்படாதிருப்பான். ஆனால் அதே தகப்பன் தான் மத்தேயுவில் சொல்லுகிறார், இது கடைசி காலம், கடைசி காலம். அப்போ ஆபத்து வரத்தான் செய்யும், ஆபத்து வரத்தான் செய்யும். நேற்று மட்டும் திருநெல்வேலி மாநகரத்துல 4 ஆக்சிடென்ட், 4 ஆக்சிடென்ட். காலையிலிருந்து மணி 8 மணிக்குள்ள 4 ஆக்சிடென்ட். சுத்தி சுத்தி தினமும் தினமும் விபத்து நடந்து கொண்டேதான் இருக்குது. திருநெல்வேலி டைட் பாப்புலேஷன் ஆயிட்டு வண்டி வேகமா போறது இல்லை. ஆனாலும் இதுக்குள்ள ஆபத்து வருது. நடந்து போனா ஆபத்து வருது, உட்கார்ந்து போனா ஆபத்து வருது. ஆச்சரியம் ஆச்சரியமா இருக்குது பாருங்க. வினோத வினோதமான நோய்கள் வந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனா இந்த வேளையில அப்பா சொல்லுகிறார், ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். நீதிமொழிகள் 33:3 சொல்லுது. அப்போ நீங்களும் நானும் இந்த ஆபத்துக்கு பயப்படாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், அதையும் அப்பாவே கற்று தருகிறார் பாருங்க. என் தகப்பன் அதுதான் பாருங்க, கர்த்தர் என்னை புல்லுள்ள இடங்களில் வைத்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை நடத்துவார். அதான் என் கர்த்தருடைய ஸ்பெஷாலிட்டியே அதான் பாருங்க. சொல்லிட்டு நடு வழியில விட்டுட்டு போற கர்த்தர் அல்ல, நடு வழியில விட்டு போற கர்த்தர் அல்ல, மரண பரியந்தம் நடத்துகிற கர்த்தர், மரண பரியந்தம் நடத்துகிற கர்த்தர் தான் என் கர்த்தர் பாருங்க. அவர் சொல்லுகிறார், நீதிமொழி 1:10 சொல்லுகிறாரு, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே. பாவிகள் உனக்கு நயம் காட்டினாலும் நீ சம்மதியாதே. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர் பாருங்க. எப்பொழுது ஒரு கிறிஸ்தவன், ஒரு வேதத்தை வாசிக்கிறவன், ஒரு ஜெபிக்கிறவன் எப்பொழுது அவன் பயப்படாமல் இருப்பான்? எப்பொழுது ஆபத்திற்கு பயப்படாமல் இருப்பான்? பாவிகள் உனக்கு நயம் காட்டினாலும். அப்போ வேத வசனம் திட்டமும் தெளிவுமா சொல்லிட்டு, பாவிகள் பாவங்கள் உனக்கு நயங்காட்டும், நயங்காட்டும். நீங்க நினைப்பீங்க இதெல்லாம் யூத்துக்கு தான், இதெல்லாம் பெரியவர்களுக்கு கிடையாது, இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு தான், அடல்ட்ஸுக்கு கிடையாது அப்படின்னு நம்ம நினைப்போம் பாருங்க. பாவிகளை பிசாசானவன் ஒவ்வொருவருக்கும் ஒரு நயங்காட்டுதல் வைத்திருப்பான். யார் எந்த விஷயத்தில் பலகீனமாய் இருக்கிறார்களோ அதில் நயங்காட்டுவான், நயங்காட்டுவான். வாட்ஸ்அப்ல ஒருத்தனை கெடுக்கணும் அப்படின்னு சொன்னா அவனை வாட்ஸ்அப் மூலமாய் நயங்காட்டி உங்களை அதில் சம்மதிக்க செய்வான். இல்ல இவருக்கு பேஸ்புக் போதும், இல்ல இவருக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் போதும், இல்ல இவருக்கு ஒரு டீ கடை போதும், இல்ல இவருக்கு ஒரு போதை போதும் என்பதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பலகீனமாயிருப்பீர்கள். உலக பழமொழி சொல்லுகிறது, பலகீனம் இல்லாத மனுஷன் உலகத்தில் இல்லையே அப்படி என்று உலக புத்தகத்தில் ஒன்றில் நான் படிக்கிறேன் பாருங்க. நீதிமொழிகள் 1:10 சொல்லுது, பாவிகள் உன் பலகீனத்தை பார்த்து உன்னை நயங்காட்டுவார்கள். அப்பா சொல்லுறாரு, உனக்கு பலகீனம் இருக்கத்தான் செய்துப்பா, மாமிசம் பலகீனமானதுதான், ஆவியோ பலன் உள்ளது, அந்த ஆவியில் நிறைந்து நீ சம்மதியாதே. அப்பொழுது இனி வரும் இந்த கடைசி காலத்து ஆபத்துகளுக்கு தப்பிக் கொள்ளுவாய், தப்பிக் கொள்ளுவாய். அடுத்து பாருங்க, இப்படி நீ சம்மதியாமல் இருந்தா போதுமா? நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 15வது வசனம் சொல்லுது, என் மகனே, நீ அவர்களோட வழிகள் நடவாமல், வழி நடவாமல் மிக மிக முக்கியம் பாருங்க. நமக்குன்னு ஒரு வழி இருக்குது, நமக்குன்னு ஒரு வழி இருக்குது. உலகம் சொல்லும், உலகத்துக்கு பின்னால போ. எங்க தாத்தா அடிக்கடி சொல்லுவாரு, அடிக்கடி. இந்த ரொம்ப முக்கியம் பாருங்க. எல்லாரும் கோமணம் பாய்க்கும் போது நீ மட்டும் வேஷ்டி கட்டினா வித்தியாசமா இருக்கும், நீ மட்டும் வேஷ்டி கட்டணும். உலகம் எந்த வழியா போதோ அந்த வழியா போகணும். ஆனா கர்த்தத்துவம் அப்படி அல்ல. இயேசு தன் பிள்ளைகளுக்கு அப்படி கற்றுக் கொடுக்கிற பாருங்க. நீ கடைசி காலத்துல ஆபத்துக்கு பயப்படாம இருக்கணுமா? பாவிகள் நயங்காட்டினால் அதற்கு சம்மதியாதே. அடுத்த வார்த்தை, அவங்க வழியில போகாத, அவங்க வழியில போகாத, இந்த வழியிலே நடக்க கூடாது, இந்த வழியை விட்டு விலகணும். துன்மார்க்கர் நடைபெறும் பாதையில் நிற்கவே கூடாது. ஆனா அவ மகன் சாலமோன் ஐயா சொல்லுகிறார், இந்த வழியில நடக்காத, காலை உன் காலை அவர்கள் பாதைக்கு விளக்குவாயாக. விளக்கணும் பாருங்க. உன் பாதை, உன் காலை அவர்கள் பாதைக்கு விளக்குவாயாக. மனம் போன போன போக்கில போது. காலையில வேதம் வாசிக்கிறது, ஜெபிப்பது எல்லாம் தவறுவதில்லை. ஆலயத்துக்கு போவது தவறுவதில்லை. ஆனா உங்க காலை எங்க போகுது? ஆபத்து, ஆபத்து. இதோ கர்த்தர் சடுதியாய் வருவார், திருடனை போல வருவார். எக்கால சத்தம் வானத்திலே தொனிக்க ஆரம்பித்திருக்கிறது. வேதத்தில் எழுதிய ஒவ்வொரு ஆபத்துக்களும் ஒவ்வொரு யுத்தங்களும் செய்திகள் நடைபெறிக் கொண்டே இருக்கின்றன. அடையாளங்கள் ஒன்றும் நடைபெறாமல் இல்லை. மனுஷனுக்கு மனுஷன் விரோதமாய் இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? நீங்க பாதைக்கு உங்க கால்கள் விளக்கப்பட வேண்டும், விளக்கப்பட வேண்டும். அப்பொழுது இப்பொழுது நடக்கிற ஆபத்திற்கு பயப்படாதிருப்பீர்கள். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். முதலில் அப்பா சொன்னாரு, நீ சம்மதியாத, அவங்க வழியில நடக்காத, அந்த பாதைக்கு விலகு அப்படின்னு என்று சொன்ன கர்த்தர் கடைசியா சொல்றாரு, இந்த கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்பு. நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், இந்த கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்பு. இன்று நாம் எத்தனையோ செய்திகள், தெருவுக்கு தெருவு செய்திகள், காலையில் வேதத்தை வாசிக்கும் போது அப்பா பேசுகிறார், ஆராதனை வேளையில அப்பா பேசுகிறார், சும்மா இருந்து கொண்டிருக்கும் போது பேசுகிறார். என் பிள்ளை மனம் திரும்பிடணும், என் கிட்ட வந்துடணும், பரலோக ராஜ்யத்துக்கு வந்துடணும், என் பிள்ளைங்க சாட்சியாய் வாழணும், என் பிள்ளைங்க எனக்கு ஒரு பெரிய ஒரு பிரதிநிதியாய் இருக்கணும்னு அப்பா விரும்புகிறார். ஆனால் எனக்கோ திரும்ப மனசில்ல, எனக்கோ திரும்ப மனசில்ல. அப்பா சொல்லுதாரு, இந்த கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்பு, நீ திரும்பு, அப்பொழுது என்ன செய்வேன்? என் ஆவியை உனக்கு அருளுவ. புதிய ஏற்பாட்டுல ஏசப்பா சொல்றாரு, நான் பரிசுத்த ஆவியை, ஒரு தேற்றர வாளனை உங்களுக்கு அனுப்புவேன்னு சொன்னேன். ஆனா இங்கு பழைய ஏற்பாட்டில அப்பா சொல்றாரு, நீ திரும்புவாயானால் பாவியின் நயங்காட்டுதலுக்கு சம்மதியாமல் அவங்க வழியில நடவாமல் அந்த பாதைக்கு நீ விலகி என் கடிந்து கொள்ளுதலுக்கு நீ திரும்புவாயே ஆனால் என் ஆவியை அருளுவேன். அப்பொழுது என்ன ஆகும்? நீ பயப்பட மாட்ட, ஆபத்திற்கு பயப்பட மாட்ட, பிரச்சனைகளுக்கு பயப்பட மாட்ட, சின்ன சின்னதுக்கு புலம்ப மாட்ட. எப்பொழுது நீ கர்த்தருக்கு பயந்து கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்பி அவர் ஆவியை அருளும் போது அப்பா சொல்றாரு, அப்பா ஆவி மட்டும் இல்லையா, என் மன்னாவை என் வார்த்தையை உனக்கு நான் தெரிவிப்பேன், என் வார்த்தையை உனக்கு தெரிவிப்பேன். இது வரைக்கும் வார்த்தைகள் லோகோஸ், நீங்க வார்த்த வார்த்தைகள் உங்களுக்கு வார்த்தையா வந்துகிட்டு இருந்துச்சு. இன்னும் அது ரெமாவா மாறும், அது செய்தியாய் மாறும், அது நற்செய்தியா மாறும். உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். காரணம் என்ன? அவர் கடிந்து கொள்ளுதலுக்குள் நீங்கள் திரும்பி நீங்கள் பாவிகளை நயங்காட்டுதலுக்கு இப்போ நீங்க சம்மதிக்கிறது இல்ல, அந்த வழியில நடக்கிறது இல்ல. எல்லாரும் சொல்லுவாங்க இது வித்தியாசமா இருக்குது, இது வித்தியாசமா இருக்குது. ஆமா, வித்தியாசமா இருக்கும். உங்க ஆத்துமா இனி பயப்படாது. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நம்ம ஜெபிக்கலாமா? அப்பா, என் அன்பு தகப்பனே, என் அன்பு தகப்பனே, இந்த கால வேளையிலே இந்த வார்த்தையை எங்களோடு பேசின கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம், கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான், ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். காலம் இதுதான். அப்பாவுடைய வேதம் வார்த்தை மாறாது. என் அப்பா நேற்றும் இன்றும் என்றும் என்றென்றும் மாறாதவராய் இருக்கிறார். அப்பாவுடைய வேதம் மாறுமா? மாறாது. இதோ சடுதியாய் திருடனை போல வருவார். நான் ஆயத்தப்பட்டிருக்கணும். நாம் பிடித்துக் கொள்ளுவோம், ஆசீர்வாதத்தை செய்வோம். அவர் கடிந்து கொள்ளுதலுக்குள் நாம் திரும்புவோம். அவர் நமக்கு ஆவியை தருவார். வார்த்தை வார்த்தை தெரிவிப்பார். அது ரெமாவாய் மாறும். இது வரைக்கும் நீங்க பைபிள் வாசித்து கொண்டு அது லோகோசா இருந்துச்சு, இனி ரெமாவாய் அது செய்தியா மாறும். நீங்க இனி ஆபத்துக்கு பயப்படுவதில்லை. அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுப்போம். விக்கனங்கள் எதுவும் நம்மை அணுகுவதில்லை. கர்த்தர் தாமே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரையும் அப்பா ஆபத்துக்கு விலக்கி அமைதியா இருந்து அப்பாவுடைய ஒவ்வொரு நாள் வார்த்தையும் பெற்றுக்கொள்ள கிருபை செய்வாராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆமென்.